Hello friends, Jayam Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஸ்டேஜ் மூணு ஹெச்பி ஓகேங்களா, ஒரு நானூறு அடி இறக்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முறை முறை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு காரியப்பட்டி ஓகேங்களா, அந்த கிராமத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு அடி போட போகிறோங்க. மேலே தண்ணிக்குது.
சரி சரி.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு ஹெச்பி வெர்சல் பம்பு சன்பேண்ட் வந்து இப்போ ஆறு பேனல் போட்டுங்குது. வாங்க போய் இறக்கி எப்படி தண்ணி வருதுன்னு பார்க்கலாம். விவசாயத்துக்கு யாருக்குன்னா கரண்ட் இல்லாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்காங்க, சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் திருப்பு. ஆ பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு பேனல் ஓகேங்களா. கொஞ்சம்
அமைக்காச்சு.
ஜி ஓகேவாங்களா? இங்கே பாருங்க ஜி, ஓகேவா?
ஆ
உங்கள் பேர்?
ஆ ஓகே டன்.
பேர சொல்லு தம்பி.
உங்கள் பேர்?
கார்த்திக்.
கார்த்திக். எந்த ஊர்?
இல்லாத அருப்புக்கோட்டை பக்கத்துல.
உங்கள் பேர்?
கோட்டை.
கார்த்திகா? சரி சரி சரி, ஓகேங்களா?
ஆமா. ஆ ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி கம்மியாகிடுச்சு பாருங்க, வெயில் மேலே டக்குன்னு கிளம்பி தண்ணி மழை பெய்து நின்றுச்சு. ஆனால் உங்களுக்கு ஓகேவா? ஓகே.
நல்லா திருப்தியா இருக்கு.
ஆ சரி சரிண்ணா, தண்ணி வர இருங்க.
அடுத்த வேலை வர்றதுக்குள்ள எடுத்தாச்சானே. ஆமா.
இங்கே பாருங்க அண்ணா, இப்போ ஓகேவாண்ணா உங்களுக்கு? ஓகேண்ணா. அண்ணா ஓகேவா? இதே மாதிரி தான் தண்ணி ஊற்று உங்களுக்கு, இன்னும் பேனல் போடணும். ஓகேங்களா உங்களுக்கு? ஏ இங்கே பாருங்கடா, உங்களுக்கு ஓகேவா? தண்ணி வருதா? தண்ணி வரலையா? ஏ உண்மையா தான்டா, இங்கே பாரு, உண்மையா தான்டா கேட்குறாங்க. உள்ள வருதா தண்ணி? உள்ள இருக்கிறவங்க கிட்ட சொல்லு, தண்ணி வருதா? உன் பேர் என்ன? சித்தார்த்தா? பாப்பா பேரு? உன் பேர் என்ன?
பாப்பா பேரு
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சன் பேண்டு ஆறு பேனலில். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹெச்பி ஓகேங்களா. வெர்சல் பம்பு நியூ மாடல். இங்கே பாருங்கள், கீழே வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துனுக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி இல்லை, எல்லாமே மாற்றியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் போட்டாச்சு. வெர்சல் த்ரீ ஹெச்பி ஓகேங்களா, நூற்றி இருபது மீட்ரு. கீழே பாருங்கள், இதில் வந்து புதுசாக கொடுத்துனுக்குது. இது இருக்குது இல்லை ஆன் ஆஃப் சுவிட்சு, அப்படி இருந்தால் ஆப்பு, இப்படி இருந்தால் ஆனு, அப்போ தான் ஓடும். இந்த லைட் இருந்துச்சுன்னா ஓடுதுன்னு அர்த்தம், புரியுதா?
ம் ம்
இப்போ ரன் ஆகுது ஓகேவா?
மாப்பிள அதுவே மிச்சம் மாப்பிள. கயறு இதுவே வெயிட் கயறு.
எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். இது கொண்டு போகணும் திரும்ப.
ஆஹா, கயரே கனமே இதே ஜாஸ்தி தான்.
போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஆர்பிஎம் மூணாயிரம் வரைக்கும் ஆர்பிஎம் போகும்.
அதை அளந்து வெட்ட முடியாது, எடை போட்டு தனியாக எடுத்தாச்சு.
சரி சரி.
இதை போய் திரும்ப ரிட்டர்ன் கொடுத்து கழிக்கணும்.
Amps volt nine amps eight amps எடுக்குது.
இதுல இதுல ஒரு அம்- முப்பத்தஞ்சு தான் இறக்கிருக்கு.
முப்பத்தேழு தொண்ணூறு வரைக்கும் போகணும்.
ஒரு ஐம்பது வரையும் இறக்கும்.
வோல்ட்டு கம்மியாக இருக்குதுன்னு அர்த்தம். அறுபது எழுபது வரைக்கும் போகும்.
என்ன, முப்பத்தஞ்சு தான் இறக்கிருக்கு.
இந்த பெரிய டியூட்டி பெருகின்ஸ்னு அர்த்தம்.
நீர் மட்டம் மேல இருக்கலாம் மாப்பிள, இப்போதைக்கு வத்தாதுல.
ஓகேங்களா?
ஏன் வேணா அப்புறம் இறக்கிருப்பேன்.
அப்படியே தண்ணி மேலே இருக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் போதும். இறக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்படியே தூக்கி பிடிச்சி இது கழட்டிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் போட்டு முடிச்சா தண்ணி பார்த்தீங்களா? ஓகேங்களா? சூப்பராக தண்ணி ஊற்றுது. ஒன்றரை இன்ச் டெலிவரி. இது வந்து பார்த்தீங்கன்னா நானூறு அடி. ஓகேங்களா? ஆறு பேனலு வெர்சல் பம்பு. சூப்பராக தண்ணி ஊற்றுப்பாரு. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு அதே மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ண நிறைய பேர் சார் விவசாயத்துக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய். ஓகே மஞ்சு, கரண்ட் மோட்டர் யூஸ் பண்ணுறீங்களா? தண்ணி ஓகேங்களா சோலாரில்? ஆ இதே கர இதே போகிறது பொறுத்து தான்.
கரண்ட் மட்டும் எவ்வளவு பெருசா இருக்கா வருது?
அவ்வளோ அதே சேம் தான், ஒன்றும் இல்லை, ஒன்று அதே சேம் தான். இப்போ வந்து இது வந்து சிங்கிள் பேஸ்லேயும் ஓடும். இது வந்து டூ இன் ஒன்று. ஃப்யூச்சரில் இந்த மோட்டர் தான் வரும். எல்லோரும் யூஸ் பண்ணுறதுக்கு தான் வரும். கொஞ்சம் லேட்டாக. இது ஒன்றும் இல்லை, ஏசி மோட்டரே தான். உள்ள சென்டரில் வந்து காயில் இருக்குது இல்லை, அதுக்கு பதிலாக மேக்னெட் ஓட்ட வச்சுருக்கிறாங்க. அவ்வளோதான். லோ வோல்டேஜில் ஓடுற மாதிரி காயில் கட்டி நிற்பாங்க. கோயம்புத்தூர் எல்லாமே எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க.